நியூஸ் hundred channel subscribe செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள்.
சின்னசேலம் அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெய்கணேஷ் அவர்கள் மாலை மரியாதை செய்தனர். மேலும் அம்பேத்கர் சிலை முன்பு அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்தினர். இந்த அம்பேத்கர் பிறந்த நாளில் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்தினர். மேலும் திமுக ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்புமணி மாறன் மற்றும் நகர செயலாளர் கே எம் செந்தில்குமார் அம்பேத்கர் சிலைக்கு மாலை மரியாதை செய்து காங்கிரசுடன் இணைந்து உறுதிமொழியேற்றனர்.
ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளும் காக்கவும், ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைத்திட நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களை சாதிகளின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உ- உளமாற உறுதியேற்கிறேன்.